அவ்வளோதான், கிறிஸ்பி கார்ன் ரெடி ஆயிடுச்சு. Hi friends, welcome to Saridha's vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்வீட் கார்ன் வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன். சரி, அந்த ஸ்வீட் கார்ன் எப்போ பார்த்தாலும் அதை அவிச்சு அவிச்சு அதே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு. சரி, இப்போ வந்துட்டு வீட்டில் பசங்க வந்துட்டு ஏதோ கிறிஸ்பி கார்னா கேட்டாங்க, அதை வந்து செஞ்சுத்தாங்க அப்படின்னாங்க. சரி, அதை செய்வோம் அப்படின்ட்டு ஏற்கனவே ரெண்டு டைம் அது மாதிரி செஞ்சேன், நல்லா இருந்துச்சு. நானுமே சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. சரி, ஒரே மாதிரியே மாடலே செஞ்சு செஞ்சு போர் ஆகிடும்ல, நம்மளும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து நான் மார்க்கெட் போனப்போ வாங்கிட்டு வந்தேன் ஸ்வீட் கார்னு. அதை வந்து பாருங்கள், இப்போ உதுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒத்த ஒத்தையாகவே நம்ம உதுத்து எடுத்துடலாம். அதே மாதிரி நான் உதுத்து எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம் தேவையான அளவு. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து இதை இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். தேவையான பொருள் வந்துட்டு கொத்தமல்லி தழை, வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன் பொடியாக, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, சால்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இது அது என்ன மசாலா, சாட் மசாலா, மிளகுத்தூள், லெமன் ஒரு பாதி லெமன் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு வந்து மிளகாத்தூள். இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையானது. நம்ம வந்து எண்ணெய் பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் வேணும், தண்ணி வேக வைக்கிறதுக்கு தண்ணி, இவ்வளோ தாங்க. இப்போ வந்துட்டு இதை வந்து தண்ணி ஊற்றி இப்போ நான் ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு மூணு நிமிஷம் வெந்தால் போதும். ஸ்வீட் கார்ன்லாம் ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன், இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம், இது போதும். நம்ம மறுபடியும் உப்பு போட்டு கலக்கணும். அதனால் இதை வந்து நான் அந்த கானை வந்துட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இப்போ வந்து இது போட்டுடலாம். இப்போ அப்படியே மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ ரெண்டு மூணு நிமிஷம் ஆகிட்டுங்க. எப்படி இருக்குன்னு எடுத்துடலாம், போதும். இது அப்படியே வந்துட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஜல்லி கரண்டி எடுத்து இப்படி வடிகட்டிங்க. நீங்கள் அந்த வடிகட்டுற ஜல்லி இருந்தாலும் அதில் எடுத்து போட்டுருங்க. தண்ணி சுத்தமாக வடியணும், அதுக்கு தான். தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மாவு போட்டு கலக்கணும். இப்போ தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சுங்க, இதை கொட்டிடுறேன். ரொம்பவும் தண்ணி வந்து ஆற வச்சிட்டிங்கன்னா அந்த ஈரத்தன்மை இல்லைன்னா உங்களுக்கு மாவு வந்து ஒட்டாது. தண்ணி வந்து வடிஞ்ச உடனே அப்படியே வந்துட்டு எடுத்துடலாம். ரொம்ப போட்டு நம்ம ஆற வச்சிட்டோம்னா அந்த மாவு வந்து அந்த கான் மேலே வந்து ஒட்டாது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரிசி மாவு போட்டுடலாம். நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் போடுறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு இது கலந்துடலாம் ஒரு வாட்டி. ஈரத்தோடு அது வந்து அப்போ தான் நல்லா அதில் பிடிக்கும். இப்போ கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கிறேன், கொஞ்சமாக.
மாவு வந்து இதில் வந்து இப்படி பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நம்ம லைட்டாக தண்ணி தண்ணி கூட சேர்த்துக்கலாம். மாவு பிடிக்கலன்னா நீங்கள் வந்து லைட்டாக தண்ணி சேர்த்துங்க. ஏன்னா மாவு ஃபுல்லாக அதில் கவர் ஆகணும். நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிறேன். இல்லை நாலு ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன் நான். ரெண்டு ஸ்பூனு வந்துட்டு அரிசி மாவு, நாலு ஸ்பூனு வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருந்தேன். இந்த நார் இருக்குது, எடுத்துடுறேன். ஓகேங்க, ஓரளவுக்கு ஒட்டுது, மேலே ஒட்டிடுச்சு. இப்போ பாக்கி இருக்கிற கார்ன்ஃப்ளவரையும் போட்டுடுறேன். கரெக்டாக நாலு ஸ்பூன் நான் வச்சுருக்கேன். அரிசி மாவு வந்து நம்ம மொறு மொறுன்னு இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம அரிசி மாவு கலக்கிறோம். இப்போ வந்து நம்ம நல்லா அதை அப்புறம் கலந்து விட்டுடலாம். நல்லா பிடிச்சிருச்சு பாருங்கள் மாவு. அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சோண்டு மாவு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி போட்டு கலரிடுங்க. ஏன்னா அந்த அப்போ தான் மாவு கொஞ்சம் கொஞ்சமாக அதில் பிடிக்கும். இது அரிசி மாவு. அவ்வளோதான், மாவு இதுவே போதும். அவ்வளோதாங்க. இந்த பாருங்கள், நல்லா மாவு வந்துட்டு அதில் எல்லாத்துலேயும் இருக்குது. இப்போ வந்து நம்ம எண்ணெய் காய வச்சிடலாம். எண்ணெய் வந்து ஓரளவுக்கு நல்லா காய வச்சு போடுங்க. இப்போ போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. ஏன்னா வந்துட்டு நிறையா போட்டுட்டோம்னா பொரியாது, இடம் பத்தாது. அதுக்கு உடனே திருப்ப வேணாம், கொஞ்ச நேரம் ஆகட்டும். இங்கே பாருங்கள் எப்படி பொரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், பொரிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இதில் மசாலா கலந்துடலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. மிளகாத்தூள், சாட் மசாலா. இந்த சாட் மசாலா உங்கள்கிட்ட இல்லைனாக்கா பரவாயில்ல, நீங்கள் மிளகாத்தூள் மட்டுமே போட்டுக்கலாம். சாட் மசாலாவே மிளகுத்தூள் எல்லாமே இருக்கும். லைட்டாக மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக உப்பு, ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், கொஞ்சமாக உப்பு. இப்போ வந்து இதை கலக்கலாம். எப்படி நல்லா முறுமுறுன்னு இருக்குது பாருங்க.
அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு இதில் லெமன் வந்துட்டு கொஞ்சம் மேலே புழிஞ்சா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மேலே லெமன் புளிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா லெமன் புழிஞ்சிக்கலாம். புளிப்பு டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்காது. சாட் மசாலாலே கொஞ்சம் லைட்டாக புளிப்பு இருக்கும். உங்களுக்கு இன்னும் புளிப்பு தேவை, ஆனால் லெமன் தான் கொடுப்பாங்க ஹோட்டலில். நம்ம ரெஸ்டாரண்ட்லாம் போய் சாப்பிட்டோம்னா இப்போ லெமன் ஒன்று கொண்டாந்து வைப்பாங்க. அது புளிஞ்சு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். லைட்டாக புளிஞ்சிங்க. உங்களுக்கு வேணும்னா புளிஞ்சிங்க, வேணான்னா விட்டுறலாம். மேலே வந்துட்டு ஆனியன் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆனியன் நல்லா தான் இருக்கும் நிறையா இருந்தால். கொத்தமல்லி தழை. ஓகே, அவ்வளோதான். கிறிஸ்பி கார்ன் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். ஆனியனோட சாப்பிட்டு பாருங்க. மூணு மணி இருக்கு பாருங்க. அந்த மல்லியும் வெங்காயம் லெமனோட சேர்ந்து பெருசாக வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துட்டு நம்ம வந்துட்டு சோளத்தை வச்சு சாப்பிட்றோம். பசங்க தான் வளர வளர வந்துட்டு நிறையா செஞ்சுக்கிறாங்க. முந்தியெல்லாம் கிராமத்தில் எங்கள் ஊர் பக்கம்லாம் போனால் என்னங்க, இட்லி பொங்கல் பூரி இதுதான் இருக்கும். ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம். மாடல் மாடல் மாடலாக கண்டுபிடிக்கிறாங்க. அதை செஞ்சு கொடுங்கன்னு வீட்டில் அடம் பிடிக்கிறாங்க. சரி, நம்மளால முடியுங்கிறத நம்ம வீட்டிலேயே ட்ரை பண்ணுறது தப்பு கிடையாதுல்ல. சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.